ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, இரண்டாம் திருமொழி முதல் பாசுரம். இது பிரீதி என்கிற திவ்யதேச பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வாலி வாமலத்தொருவனது உடல் கெட வரிசிலை வளைவித்து அன்று ஏலநாறு தந்தடம் பொழில் கிடம்பெற இருந்தனல் இமயத்துள் ஆலிமாமுகில் அதிர்தர அருவரை அகடு உற முகடு ஏறி பீலிமாமயில் நடம் செய்யும் தடஞ்சுனை பிரிதி சென்றடை நெஞ்சே. வாலிமாவலத்து ஒருவனது உடல்கெட வரிசிலை வளைவித்து அன்று ஏலநாறு தன் தடம் பொழில் இடம்பெற இருந்த நல் இமயத்துள் ஆலமாமுகில் அதிர்தர அருவரை அகடு உற முகடு ஏறி பீலிமாமயில் நடஞ்செய்யும் தடஞ்சுனை பிரீதி சென்றடை நெஞ்சே. நெஞ்சே அப்படின்னு மனசை கூப்பிடுறார். வாலிமாமலத்து ஒருவனது உடல்கெட, வாலி என்கிற வலிமை மிக்க ஒருவனுடைய உடல் அழியும்படியாக, வாலியை கொன்றாங்கிறத இப்படி எழுதியிருக்கார். வா மாமலத்து வாலி ஒருவனது உடல் கெட அப்படின்னு கூட பண்ணிக்கலாம். இல்லை பாசுரத்தில் இருக்கிற மாதிரியே வாலி மாவலத்து ஒருவனது உடல் கெட வரிசிலை வளைவித்து, அதில் வில்லில் கோடு கோடாக இருக்கும் அந்த கட்டினத்தினால அதான் வரிசிலை. அந்த வில்லை வளைவித்து இந்த ராமன் என்ன பண்ணுறார்? அன்று இடம்பெற எழுந்தருளி இருப்பதற்காக ஏதோ ஒரு ஊரில் போய் இருக்கணும். ரெண்டாவது வரியில் பொழில் இடம்பெற இருக்கா, அந்த இடம்பெறவை இங்கே அர்த்தம் பண்ணிக்கோங்க. இவர் வளைவித்து அன்று அந்த காரியத்தை முடிச்சிட்டு இடம்பெற இருப்பதற்காக எழுந்தருளி இருப்பதற்காக என்ன பண்ணார்? ஏலநாறு தன் தடம்பொழில், ஏலவாசனை வீசுகிற குளிர்ச்சியான தடம்பொழில் பரவி இருக்கிற பொழில் சூழ்ந்த நல் இமயத் இருந்த நல் இமயத்துள், அவ்வாறு பொழில் ஏழ ஏலவாசனை வீசுகின்ற பொழில்கள் நிறைய இருக்கிற நல்ல இமயமலையில் நல் இமயத்துள் எவ்வளோ அழகாக இருக்கிற பாருங்க. வாலி மாமலத்தொருவனது உடல் கெட வரிசிலை வளைவித்து அன்று ஏலநாறு தண்டடம் பொழில் கிடம்பெற இருந்த நல் இமயத்துள். இப்படி இருக்கு அந்த நல் இமயம். அங்கே என்னாச்சு?
ஆலி மாமுகில் அதிர்தர, ஆலி மா முகில் அதிர்தர. ஆலின்னா நீர்த்திவலைகள்னு புரிஞ்சுக்கோங்க. ஆல்னா நீர், இங்கே சின்ன சின்னதாக இருக்கிற நீர்த்திவலைகள், அது நிறைய இருக்கிற மாமுகில் பெரிய மேகம் அதிர்தர இடிக்கிறது. இடிச்ச உடனே என்னாகும், மயில் ஆடணும். இப்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. அருவரை அகடு உர முகடு ஏறி, அருவரை முகடு அகடு உர ஏறி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அருவரைன்னா அந்த பெரிய மலையினுடைய முகடு, முகடுன்னா உச்சியில், அகடு உர ஏறி வயிறு இடிக்கிறது. மயில் கற்பனை பண்ணிக்கோங்க, மேலே ஏறுற போது அந்த வளவான வயிறு அந்த உரை அந்த முதல்ல உச்சியில் இடிக்க ஏறுறது. அர்த்தம் பண்ணிக்கிற போது அருவரை முகடு அகடு ஊற உரசிக்கிறது அதில்னு கற்பனை பண்ணிக்கோங்க. வயிறு இடிக்கும்படியாக மேலே ஏறி பீலி மாமயில் நடம் செய்யும் பெரிய பீலி மயிர்பீலிகளை உடைய மயில்கள் நடனம் செய்கின்றதாம். என்ன? ஆலி மாமுகில் அதிர்தர, மேகங்கள் இடிக்க மலை உச்சியின் மேல் ஏறி தன்னுடைய வயிறு இடிக்கும்படியாக மலை உச்சியில் ஏறி மயிர்பீலிகளை உடைய பெரிய மயில்கள் நடனம் செய்யும் தடஞ்சுனை பிரீதி சென்றடை. தடம் சுனை என்ன சுனை நீர்கள் நிறைந்த அந்த பிரீதி என்கிற திவ்ய தேசத்தை சென்றடை என்னுடைய நெஞ்சமே அப்படின்னு சொல்கிறார். இப்படி இருக்கிற பாருங்க. ஆலிமாமுகில் அதிர்தர அருவரை அகடு உற முகடு ஏறி பீலி மாமயில் நடம் செய்யும் தடஞ்சுனை பிரீதி சென்று அடை நெஞ்சே. அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசனம் படிச்சுடலாம் ஒரு தரம். வாலி மாமலத்து ஒருவனது உடல் கெட பரிசிலை வளைவித்து அன்று ஏலநாறு தண்டடம் பொழில் கிடம்பெற இருந்தனல் இமயத்துள் ஆலிமாமுகில் அதிர்தர அருவரை அகடு உற முகடு ஏறி பீலிமாமயில் நடஞ்செய்யும் தடஞ்சுனை பிரீதி சென்றடை நெஞ்சே. பீலிமாமயில் நடஞ்செய்யும் தடஞ்சுனை பிரீதி சென்று அடை நெஞ்சே அப்படின்னு கூட படிக்கலாம் நம்ம. இந்த படிக்கிறது கஷ்டமாக இருக்கா? ஆலமாமுகில் அதிர்தர அருவரை அகடு உற முகடு ஏறி அப்படின்னு படிக்கலாம் நம்ம. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.